Kadhai Maalai நேயர்களுக்கு அன்பு வணக்கம். பிறக்கும் இந்த புத்தாண்டு உங்கள் எண்ணங்களை வண்ணமயமாக்கும் புத்தாண்டாக அமையட்டும் என்று வாழ்த்துடன் வீடியோக்குள்ளே போகலாமா? நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது hundred monkey effect, அதாவது நூறாவது குரங்கின் விளைவு. ஜப்பானில் சோஷிமாங்கிற தீவில் ஜப்பானீஸ் ஸ்னோ மங்கி மக்காக்கா ஃபஸ்கட்டாவை பற்றி ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் மண்ணோட கலந்த ஸ்வீட் பொட்டேட்டோவை அந்த குரங்குகளுக்கு கொடுத்துருக்குறாங்க. அந்த ஸ்வீட் பொட்டேட்டோவோட டேஸ்ட் அதுங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் அந்த மண் அதுங்களுக்கு பிடிக்கலை. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்தபோது பதினெட்டு மாதங்களான ஒரு குட்டி பெண் குரங்கு அந்த ஸ்வீட் பொட்டேட்டோவை தண்ணியில் கழுவிட்டு போய் அவங்க அம்மாட்ட காமிச்சிருக்குது. அதை பார்த்து அதுக்கப்புறம் அவங்க அம்மாவும் அதே மாதிரி தண்ணியில் கழுவி சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த குட்டி குரங்கு தன்னோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் அந்த பழக்கத்தை கற்றுக் கொடுத்துருக்குது. இப்படி அந்த தீவில் இருந்த மற்ற குரங்குகள்லாம் இந்த பழக்கத்தை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த ஸ்வீட் பொட்டேட்டோ கையில் கிடைச்சாலே உடனே போய் அதை தண்ணியில் கழுவிட்டு தான் சாப்பிடணும் அப்படிங்கிற பழக்கம் அங்கே இருக்க குரங்குகளுக்கெல்லாம் வந்திருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் சரியாக நூறாவது குரங்குக்கு இந்த பழக்கம் வந்தபோது ஆய்வாளர்கள் ஒரு பெரிய மாற்றத்தை கண்டுபிடிச்சாங்க. என்னென்னா, அது வரைக்கும் அந்த தீவில் இருந்த குரங்குகள் மட்டும்தான் இது மாதிரி கிடைக்கிற ஸ்வீட் பொட்டேட்டோவை தண்ணியில் கழுவிட்டு சாப்பிட ஆரம்பிச்சதுங்க. அந்த நூறாவது குரங்கு இந்த பழக்கத்தை கடைப்பிடிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் அந்த தீவை விட்டு மற்ற இடத்துல இருந்த எல்லா குரங்குகளுக்குமே இந்த பழக்கம் பரவிடுச்சு. இதை மொத்தமாக நல்தாக்கத்தை ஏற்படுத்துதல், அதாவது மாஸ் கான்சியஸ்னஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த ஹண்ட்ரட் மங்கீஸ் எஃபெக்ட் பற்றி லியால் வாட்சன் லாரன்ஸ் பிளேயரோட ரித்தம் ஆஃப் விஷன்கிற புக்கில் நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ்ல எழுதியிருக்காரு. தன்னோட the biology of the அன்கான்சியஸ்ங்கிற புக்லையும் nineteen seventy நைனில் எழுதியிருக்கிறாரு. ஸோ நாம் ஒரு நல்ல பழக்கத்தை கடைப்பிடிச்சோன்னா அந்த பழக்கத்தை மற்றவங்க பின்பற்றுவாங்க. அது மாதிரி பின்பற்றவங்களோட எண்ணிக்கை கணிசமான ஒரு அளவுக்கு வரும்போது அந்த பழக்கம் உலகளாவிய பழக்கமாக மாறும். நாம் நல்ல பழக்கங்களை பின்பற்ற வேண்டியது எவ்வளோ முக்கியம்னு தெரியுதா? இப்போ நாம் எல்லோரும் நல்ல பழக்கங்களை நாமளும் பின்பற்றி அதை மற்றவங்களையும் பின்பற்ற வைப்போம்னு சொல்லிட்டு இந்த புத்தாண்டில் உறுதிமொழி எடுத்துக்குவோம். இது வரைக்கும் Kadhai Maalai சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் எங்களுக்கு தெரிவிக்க மறந்துடாதீங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது கதை மாலையிலேருந்து ராஜி.